அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு மாசா ஸ்டைலாக கெத்தாக வந்திருக்காரு நம்ம super star rajinikanth. பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. வாங்க பதிவுகளை போயிட்டு பார்த்தலாம். உலகத்துடைய முன்னணி தொழிலதிபரும் இந்தியாவுடைய நம்பர் ஒன் பணக்காரருமான முகேஷ் அம்பானியுடைய இளைய மகனான அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் மும்பையில் திருமண விழா நடந்துகிட்டு வருதுங்க. கரெக்டாக சொல்லணும்னா பன்னெண்டாம் தேதி இந்த திருமணம் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. ஆனால் போன வருஷத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா ப்ரீ வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த திருமணம் மும்பையில் இருக்கிற ஜியோ வேர்ல்டு கன்வென்ஷன் சென்டர்ல தான் வந்து நடந்துச்சுங்க. ரிலையன்ஸ் நிறுவனத்துடைய தலைவரான முகேஷ் அம்பானி மற்றும் அவருடைய மனைவியான nita ambani ஆகியோருடைய இளைய மகன் தான் இந்த ஆனந்த் அம்பானி. தன்னுடைய செல்ல மகனுடைய திருமணம் அப்படின்றதுனால மிக பிரம்மாண்டமாக திருமண ஏற்பாடுகளை எல்லாமே வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல இருந்து பிரபலங்களை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. மகனுடைய திருமணத்துக்காக பல லட்ச கோடிகளை அம்பானி வந்து செலவழிச்சிருக்காருங்க. இந்தியாவுடைய நம்பர் ஒன் பணக்காரர் அப்படின்றதுனால திரையுலக பிரபலங்கள் எல்லோருக்குமே அழைப்பு போயிருக்கு. சினிமா பிரபலத்திலிருந்து கிரிக்கெட் வீரர்கள் வரைக்கும் வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. இதனால உலக நாடுகள்ல இருந்து பல ஃபிளைட்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஷாருக் கான் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் ஷூட்டிங்ல இருந்தாருங்க. இந்த ஃபங்க்ஷனுக்காக ஷூட்டிங்கை நிறுத்திட்டு அவர் வந்திருக்காரு. அதே மாதிரி அமெரிக்கால போய் செட்டில் ஆன ஆஸ்திரேலியால படப்பிடிப்புல இருந்த நம்ம பிரியங்கா சோப்ராவும் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. தன் கணவரோட இந்த ஃபங்க்ஷன்ல வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி உலக புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரரான ஜான் சேனாவும் இந்த ஃபங்க்ஷன்ல வந்தாரு. நம்ம அட்லி, பிரியா அட்லி, suriya jothika அப்படின்னு பல பேர் வந்திருந்தாங்க. குறிப்பா தலைவர் super star rajinikanth அம்பானி வீட்டு ஃபங்க்ஷன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் rajinikanth உக்கு கண்டிப்பா அழைப்பு இருக்கும். அவரும் தவறாம கலந்துப்பாரு. அந்த மாதிரி தான் இந்த ஃபங்க்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா முதல் நாளா தன் குடும்பத்தோட வந்திருந்தாரு. முதல்ல குடும்பத்தோட சேர்ந்து போட்டோக்கு வந்து போஸ்ட் கொடுத்தவர் அதுக்கப்புறமா நிருபர் தனியா நின்று ஒரு போஸ்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சிரிச்சுக்கிட்டே ஸ்டைலா மாசா நின்று போஸ்ட் கொடுத்தாருங்க. பட்டு வேட்டி பட்டு சட்டையில வந்திருந்தாரு நம்ம super star rajinikanth. அவரை பார்க்கும்போது படையப்பா படத்துல வசனம் வருமே, வயசானாலும் உங்களுடைய ஸ்டைலும் அழகும் உங்களை விட்டு போகவே இல்லைன்னு, அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அவரை தொடர்ந்து இசை புயல் a r rahman உம் இந்த விழாக்கு வந்து வந்திருந்தாருங்க. இப்படி அம்பானி வீட்டு மேரேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா கோலாகலமா பிரம்மாண்டமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து இந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.